வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். அதாவது இந்த இந்த பதிவு குறிப்பாக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற எனக்கு நெருங்கிய நண்பர்கள், அதாவது தெலுங்கு நண்பர்கள், மலையாளம் நண்பர்கள், ஆம், கர்நாடகா சேர்ந்த நண்பர்கள், இல்லை வட இந்தியர்கள், நார்த் இந்தியன்ஸ், இல்லை பிராமண சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள். இவர்கள் என் நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய பதிவு பார்த்து இதை பர்சனலாக எடுத்துக்க வேணாம். சில பதிவுகள் வந்து நான் சொன்ன இந்த நாலு அந்த குழுக்களுக்கும் எதிராக இருக்கும் சில பதிவுகள். அதுக்காக வந்து நான் வந்து இந்த நாலு பேருக்கும் வந்து எதிரானவர்கள் அப்படின்னு மனநிலை வர வேண்டாம். அதாவது நான் வந்து ஒரு தமிழ் தேசியவாதியாக தான் பதிவுகள் போடுறேன். இப்போ சில பேர் யோசிக்கலாம், எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு பதிவு, ஏதாவது பிரச்சனையான? எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து உறவுகளை மதிக்கிறவன். அதனால் வந்து நம்ம கூட நெருக்கமாக இருக்கிற எந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்காம தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை விட்டு விலகக்கூடாதுன்றதுல நான் தெளிவாக இருப்பேன். அதனால் முன்னெச்சரிக்கையாக தான் அந்த பதிவு. ஏன்னா இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் ஒரு வட இந்தியரோ இல்லை ஒரு தெலுங்கரோ இல்லை ஒரு கேரளாவோ காரங்க வந்து செட்டில் ஆகிறான்னு வச்சுங்களேன், அது இயல்பாக நடக்கிறது. ஏன்னா மக்கள் இங்கே அங்கன்னு போய் குடியேறது இயல்பு. ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள திட்டமிட்டு வாக்குகளை சிதறடிக்கணும், தமிழர்கள் வாக்கை குறைச்சிட்டு மற்றவர்கள் வாக்கை எண்ணிக்கை அதிகமாக்கணுன்றதுக்காகவே அரசியல் கேம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த நண்பர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதனால தான் தமிழர்கள் அங்கங்கன்னு இப்படி குரல் எழுப்புறாங்க. இந்த குரல் வந்து இந்த திராவிட கட்சிகிட்ட இருந்து வராது. இந்த திமுக, அதிமுக இந்த மாதிரி திராவிடம் பேசுறவங்க கிட்ட இருந்து வராது. இதை பேசுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் தான் இருப்பாங்க. தமிழ் தேசியவாதிகள் வந்து என்றைக்குமே வந்து நான் சொன்ன இந்த தெலுங்கர், கேரளா, கன்னடக்காரங்க, வட இந்தியர்கள் இவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, என்னை உட்பட. இவர்களுக்கு நாம் எதிரி கிடையாது. ஆனால் இது திட்டமிட்டு சதியாக செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் தமிழ் தேசியவாதிகள். நானும் அப்படிதான். அதனால் வந்து என் கூட நண்பர்களாக இருக்கிற இந்த நால்வர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள எதுக்கு அந்த நண்பர் ஒரு உறவு வந்திருக்குன்னா, ஒரு நல்ல புரிதல்னால நம்ம நண்பராக இருக்கிறோம். இந்த நல்ல புரிதல் வந்து நம்ம வேறு இனத்தையோ வேறு மதத்தையோ வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள்ன்றதுக்காக அதை பார்த்து வரலை. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் வந்திருக்கு இல்லையா? அப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே இருக்கணும். இந்த நான் போடுற பதிவுனாலே அதை டிஸ்டர்ப் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் நார்த் இந்தியன், ஒரிசாக்காரன், பெங்களூரில் இருக்கிறான். ரொம்ப க்ளோஸு, ரொம்ப ரொம்ப க்ளோஸு. அதனால் வந்து இவங்கெல்லாம் இந்த பட்டியலில் வரவே மாட்டாங்க, இந்த லிஸ்ட்டில் வரவே மாட்டாங்க. அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நடக்கிற சதி திட்டத்துக்கு எதிராக தான் நான் பேசிகிட்டு இருக்கேனே தவிர மற்ற மொழி பேசுகிறவங்களுக்கு எதிரான நம்மளுடைய பதிவு அல்ல. தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாருடைய பதிவும் அப்படி இருக்காது, தவறாக புரிஞ்சிக்க வேணாம். ஆனால் இப்போ தமிழ் தேசியம் பேசுகிறவங்களுடைய பதிவை தவறாக வெளியில் கொண்டு போகிறவர்கள் யார் தெரியுமா? திராவிடர்கள் தான். திமுக, அதிமுக இந்த மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள் தான் தமிழ் தேசியவாதிகளை தவறாக சொல்லுவாங்க. இவர்கள் வந்து மொழி வெறியர்கள் அப்படின்னு. மொழி வெறியர்கள்லாம் கிடையாது, மொழி பற்றாளர்கள். அதாவது ஒரு ஆபத்து வர வரைக்கும் அமைதியாக இருக்கும் இல்லையா, ஆபத்து வரும்போது குரல் எழுப்புவோம் பார்த்தீங்களா, அந்த குரல் தான் இப்போ தமிழ் தேசியவாதிகள் தமிழ் பேசுகிறவங்க கிட்ட, தமிழ் மொழி பற்றாளர்கிட்ட இருந்து வெளியில் வருது. எங்கேருந்துடா வந்து திடீர்னு தமிழ் உணர்வுனா திடீர்னு தான் வந்தது. எனக்கு நான் பிறந்த நாற்பத்தி நாலு வருஷம் ஆகலாம், ஆனால் எனக்குள்ள தமிழ் அந்த உணர்வுன்றது இருந்திருக்கும் போல. ஆனால் அது வெளிப்பட்டது இப்போ ஒரு கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக தான்.
அதனால லேட்டா வந்தாலும் பரவால்ல இல்லையா? நம்ம மொழி தானே. அதனால என்னுடைய பதிவுகள் யாராவது வட இந்தியர்களுக்கு எதிராகவோ, இல்ல பிராமண சமுதாயத்துக்கு எதிராகவோ, இல்ல தெலுங்கர்களுக்கு எதிராகவோ, கன்னடர்களுக்கு எதிராகவோ இருந்தா, என்னோட நண்பர்கள் அது தனிப்பட்ட முறையில வந்து நீங்க அத உங்க மனசுல அத எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ஒரு அரசியல். அந்த அரசியல்ல இருந்து கொடுக்கப்படுற அழுத்தத்துக்கு எதிரா தான் என்னுடைய குரலா இருக்கும். நன்றி, வணக்கம்.